ஒரு சின்ன தகவல் நான் சொல்லிடுறேன். எந்த சூழ்நிலை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கட்டணம் எதுவும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்றீங்க. கொடுத்ததுக்கப்புறம் எதுவுமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு வச்சிங்களேன், ஒரு 6 ஹவர்ஸோ ஒரு 1 டேவோ நான் பண்ணலைன்னா, என்ன சார் என்னோடய பிரச்சனைக்கு உங்களுக்கே தீர்வு தெரியலையா, என்னதான் சார் நான் பண்ணுறது, ஏன் பேசலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ, அது ஒரு நாளோ 2 நாளோ 10 நாளோ 15 நாளோ, கட்டாயம் நான் உங்களுக்கு பேசுவேன். பேசிட்டு அந்த தீர்வை நோக்கியே நம்ம பயணம் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, சில சூழ்நிலைகளை சொல்லுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், இந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு என்ன புரிஞ்சிருக்குன்னு சொல்லி எனக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள். வாய்ஸ் மெசேஜ் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பேசும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. நோ, நான் வீடியோ அனுப்பணுன்னா ஸோ இதுலேருந்து நம்மளே பார்த்து தெரிஞ்சிக்கணும், அப்போ வந்து இவர் பேச மாட்டாருன்ட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதாவது எதுக்காக நான் அந்த வீடியோ அனுப்புகிறேன்னாங்க, உங்களுக்கு ரிலேட்டடாக தான் நான் வீடியோ அனுப்புகிறேன். அதுலேருந்து என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் பேசும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் வீடியோ அனுப்புறதுனால நீங்கள் பார்க்குறதுனால எனக்கு ஒரு இன்கமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க, நான் இதை கட்டணம் இல்லாமல் தான் இந்த சேவையை நான் செஞ்சிட்ருக்கேங்கிறத நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் சிறப்பாக பேசி அற்புதமாக சொல்யூஷன் தரேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே பேசலாங்க. அதாவது கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணுறோம், அவ்வளோதாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு. ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேள்வி என்னன்னாங்க, என்னோடய பொண்ணு வந்து நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப துக்கமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணேன். சரிங்கம்மா, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, இல்லை காலேஜ் படிக்கிறாங்களா, என்ன உங்கள் சுச்சுவேஷன்லாம் சொல்லுங்கன்னொன்னே, சார் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, இப்போது எல்கேஜி யூகேஜி படிக்கும்பொழுது கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தாங்க, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, கிளாஸ் ஃபஸ்ட்டு வரதில்ல, 20வது ரேங்க் வராங்க, 25வது ரேங்க் வராங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னே தெரில, எனக்கு என் பொண்ணு நல்லா படிக்கணும், ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறேன், நீங்கள் என்ன அஃபர்மேஷன் சொல்லுங்கள், என் பொண்ணு வந்து என்ன பண்ணுவீங்களே தெரியாது, அடுத்த எக்ஸாமில் என் பொண்ணு ஃபஸ்ட்டு வரணும். திரும்ப திரும்ப இதே தான் சொல்கிறாங்க. நான் என்ன கேள்விகள் கேட்டாலும் அந்த அளவுக்கு ஒரு வருத்தத்தை வச்சுருக்காங்க. அப்புறம் நான் கேட்டேன், வேறு என்னங்கம்மா அப்படின்னு. அந்த குழந்தைங்கள்லாம் ஃபஸ்ட் மார்க் வாங்குற குழந்தைங்கள்லாம் இப்போ எனக்கு பார்த்தா ரொம்ப கோபமாக இருக்குது, ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கிங்க. அதாவதுங்க, அவங்க பொண்ணு ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருந்தது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் வரும்பொழுது ஒரு 15th rank 20th rank வாங்குறாங்க. இவங்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிடுறாங்க. என் பொண்ணு ஃபஸ்ட் மார்க் தான் வாங்கணும், எதனால் 20வது ரேங்க் வாங்குறாங்க, 15வது ரேங்க் வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இனி கொஞ்ச நேரம் விட்டால் அழுதுருவாங்களாட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு வருத்தத்தை, வேதனையை, துக்கத்தை அவங்க மனசில் வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, இதுக்கு சொல்யூஷன் நான் சொல்கிறேங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வருத்தத்தை, ஒரு வேதனையை, ஒரு துக்கத்தை, ஒரு செயல் நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா அதே சூழ்நிலை ரொம்ப சூப்பராக நடக்கும். ஏன் அது இல்லாமல் மற்ற செயல்கள் நீங்கள் செய்யணும்னு நினச்சா கூட உங்களுக்கு ரிசல்ட் வராது. இதுதான் உண்மை. சார் நான் என்ன சார் பண்ணுறது, ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு அவங்க இன்னொன்று சொன்னாங்க. காலையில் 4 மணிக்கு எந்திரிப்பாங்களாம், விளக்கு போடுவாங்களாம், ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் ஃபஸ்ட் மார்க் வாங்கணுன்ட்டு நோட்டில் எழுதுவாங்களாம், வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுவாங்களாம், ஏதோ ப்ராசஸ்லாம் சொன்னாங்க. 100 தடவை எழுதுவேன் சார், 10 தடவை எழுதுவேன், ஏதோ அவங்க சில மெத்தட் டெக்னாலஜிலாம் சொன்னாங்க. நான் எல்லாம் கேட்டுக்கிட்டேன். பட் இன்னும் ரிசல்ட் அவங்களுக்கு வரல. அதனால தான் சார் எனக்கு ரிசல்ட் வரணும், நீங்கள் என்ன அஃபர்மேஷன்னு சொல்லுங்கள், எனக்கு அடுத்த எக்ஸாமில் எங்கள் பொண்ணு ஃபஸ்ட் மார்க் வாங்கணும் அப்படின்னு. அவங்களுக்கு 2 விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஃபஸ்ட் விஷயம், நான் அஃபர்மேஷன் கொடுக்குறேன். நான் அஃபர்மேஷன் கொடுக்கறதுனால உங்கள் பொண்ணு ஃபஸ்ட் மார்க் வாங்குமா வாங்காதாங்கிறது எனக்கு தெரியாது, அதுதான் நான் சொன்னேன். ரெண்டாவது விஷயம், உங்களோட மனநிலையில் ஃபஸ்ட்டு மாற்றம் கொண்டு வரணும். நீங்கள் இந்தளவுக்கு வருத்தத்தில் வேதனையில் இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான தேவைகள் கூட நடக்காமல் போயிடும் அப்படின்னு அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணாங்க. சார் ரொம்ப சேஞ்சஸ் இருக்குது சார், நீங்கள் சொன்னது 100% கரெக்டு. இப்போ அடுத்த சூழ்நிலைகள், என் ஃபேமிலி சுச்சுவேஷன், எங்கள் சிஸ்டர் வீட்டில், எங்கள் அம்மா அப்பாவோட எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் இந்த சுச்சுவேஷன் நான் பயன்படுத்துகிறேன், ரிசல்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. ஸோ அந்த நிகழ்வை நான் உங்களுக்கு இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். அதாவதுங்க, இந்த விஷயத்தில் இந்த மேட்ரு எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்குமே என் பொண்ணு ஃபஸ்ட்டு வரணும், ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வரணும், கிளாஸில் ஃபஸ்ட்டு வரணும், ஸ்போர்ட்ஸில் ஃபஸ்ட்டு வரணும், எதுனாலும் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அது வந்து நம்ம எண்ணத்தில் விதைக்கப்பட்டது. ஆனால் சாத்தியமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு கிளாஸில் 30 பேர் படிக்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு வர முடியும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒன்று ஒன்று நான் சொல்ல விரும்புகிறேன். நல்லா படிக்கிறவங்கெல்லாம் வந்துங்க அறிவாளியும் கிடைக்காதுங்க, அறிவாளி கிடையாதுங்க. படிக்காதவங்கலாம் முட்டாளும் கிடையாது. இதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம எப்படி அஃபர்மேஷன் பண்ணணும்னா, நம்ம குழந்தை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெண் குழந்தையோ பையனோ இருந்தாங்கன்னா, இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணு படிப்பு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக அற்புதமாக படிக்கிறாங்க, அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுக்குறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இதை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாங்க, நீங்கள் அந்த வருத்தத்தை, வேதனையை, துக்கத்தை வச்சுருக்கீங்க இல்லைங்க, ஐயோ என் பொண்ணு ஃபஸ்ட் மார்க் வாங்கலை, அந்த பொண்ணு வாங்கிடுச்சு, பக்கத்து வீட்டு பொண்ணு வாங்கிடுச்சு, போன வருஷம் அந்த பொண்ணு ஃபெயில் ஆச்சு, இந்த தடவை வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்புறீங்க இல்லைங்க. அந்த குழப்பத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். அந்த குழப்பத்தை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த அஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணும் சந்தோஷப்படுற மாதிரி இந்த கிளாஸ் விஷயத்தில், இந்த ஸ்டடீஸ் விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இந்த இறைவன் எனக்கு அற்புதமாக செயல்படுத்தி கொடுத்துட்ருக்கிறாரு, அந்த சூழ்நிலையை சூப்பராக கொடுத்துட்ருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். என்ன சார் நான் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கணுங்கிறேன், நீங்கள் வந்து அஃபர்மேஷன் வந்து வேறு மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை சொல்லுங்கள். சொல்ல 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 ஃபஸ்ட்டு மனதளவில் அந்த மாற்றம் உங்களுக்கு வரணும். இப்போ உங்கள் பொண்ணு 20வது ரேங்க் வாங்குது இல்லை ஃபெயில் ஆகுதுன்னா காரணம் நீங்கள் தான் அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. நான் எப்படி சார் காரணமாவேன், நான் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு தானே விளக்கு போடுறேன், பூஜை பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த வருத்தத்தை அப்படியே பிடிச்சி வச்சுட்டே இருந்தோம்னு வச்சிங்களேன், அந்த சூழ்நிலை தான் அப்படியே நடக்கும். நீங்கள் அந்த வருத்தம், வேதனை, என் பொண்ணு வாங்கலையே, அந்த பொண்ணு வாங்குது, அந்த பையன் வாங்குறான், அவன் எப்படி இருந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, எது அதிகமாக உங்கள் மனசில் இருக்கோ, ஆள் மனசில் பதிஞ்சிருக்கோ அதற்குண்டான சூழ்நிலை நடக்கும். என்ன அதிகமாக இருக்கும் உங்கள் மனசில்? என் பொண்ணால் வாங்க முடியலன்னு வருத்தம் அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் பொண்ணு இன்னும் ரேங்க் கம்மியாயிட்டே போயிட்டே தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மனசை வந்து ஒரு ஒரு அலைன்மெண்ட் பண்ணுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணு விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் இறைவனர்களால் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்துகிறாங்க, என் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அதற்குண்டான சூழ்நிலையை இறைவன் சிறப்பாக கொடுத்துட்ருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் எப்போ அஃபர்மேஷன் போடுறீங்களோ உங்ககிட்ட இருக்கிற அந்த வருத்தம், துக்கம், வேதனை போயிடும். அந்த வருத்தம், துக்கம், வேதனை போணுச்சுன்னா அந்த இடத்துல உங்கள் மனசில் ஒரு தெளிவு இருக்கும் பொழுது நீங்கள் அப்போ என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நினைக்கிறீங்க, நான் சந்தோஷப்படுற மாதிரி என் பொண்ணு நல்லா படிக்கணும், கட்டாயம் அது நடக்கும். ஓகேங்களா? அதாவதுங்க ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு நம்ம பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்குமே பிறக்கும் பொழுதே என்ன செய்யணும்னு எழுதி வச்சுட்டாங்க. அது சிறப்பாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் இது நடந்தால் நல்லது, அது நடந்தால் நல்லதுன்னு சொல்லி நம்ம தான் டிசைட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வாங்க. இந்த இடத்துல ஒன்று நான் சொல்லிடுறேன். எப்போ நீங்கள் அந்த வருத்தத்தில், துக்கத்தில், வேதனையில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அப்போது ஒரு காலகட்டத்தில் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாது. அந்த சூழ்நிலை உங்கள் ஃபேமிலியில், உங்கள் பசங்க கிட்ட, எல்லார்கிட்டையுமே அது ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த நேரத்தில் உங்கள் மனநிலை எப்படி தெரியுங்களா இருக்கும்? ஜோசியத்தை நம்ப சொல்லும், பரிகாரம் பண்ண சொல்லும், மந்திரத்தை நம்ப சொல்லும். இதெல்லாம் சூழ்நிலைகள் நடைபெறும். ஏன்னா எதுவுமே நடக்கலை, ஒரு கண்டினியூஸான ஒரு தோல்வி, நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலைங்கும் பொழுது நம்ம மனசு இதை நோக்கி பயணம் செய்யும். இல்லைன்னா ஒன்று சொல்லுவீங்க, என் பொண்ணுக்கு யாராவது மருந்து வச்சுட்டாங்களோ அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் சொல்கிற அஃபர்மேஷனை பண்ணுங்க, அந்த பயத்தை தூக்குங்க. இது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் பயம் போய் வந்துடும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. பயமாக இருக்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க. எது நடக்கலையோ இது நடக்கலை, நமக்கு நடக்கலை அப்படின்னு ஒரு பய உணர்வு வந்துடும்.
நீங்கள் நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் செய்ய செய்ய அந்த பயம், துக்கம், வேதனை எல்லாமே போகும் பொழுது உங்கள் பொண்ணுக்கு இந்த ஜென்மத்தில் இறைவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை அற்புதமாக கொடுப்பாரு. நீங்கள் மனதளவில் நல்லா பாசிட்டிவாக நினைக்க நினைக்க ரொம்ப அற்புதமாக படிப்பாங்க. என்ன தேவைகள் நினைக்கிறீங்களோ சூப்பராக நடக்கும். இதுதாங்க உண்மை. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இந்த உண்மை உங்களுக்கே புரியும். மிக்க நன்றிங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தகவலோடு சந்திக்கலாம். என்னுடைய WhatsApp number உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 9080274280. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்பொழுது உங்களோட பேசுகிறேன். பேசி அற்புதமாக சொல்யூஷன் பண்ணலாங்க. மிக்க நன்றி.